செய்தி என்னன்னு கேட்டேன்னா, சாமி காசு கண்ணை குத்துமா அப்படிங்கிறதான். சரியா? சாமி காசு கண்ணை குத்துமா?
ம்.
சொல்லு, குத்துமா?
ம்.
சாமி காசு கண்ணை குத்துமா? குத்துமா குத்தாதா?
ம்.
ரொம்ப யோசிச்சேன்னு வச்சுக்கோ, உன்னை கழுவி கழுவி ஊற்றிடுவாங்க பார்த்துக்கோ. உன் வீடியோவில் வர வர இவன் எதுவுமே பேச மாட்டேங்கிறான், நீ தான் பேசுகிறேன்னு சொல்லி. சாமி காசு கண்ணை குத்துமா குத்தாதாடா?
குத்து.
குத்துமா?
ஆ.
அப்படிதான்டா இன்னைக்கு எல்லாருமே நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, சாமி காசு கண்ணை குத்தும், அதனால சாமி காசை எங்ககிட்ட கொடுங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பை கிளம்பியிருக்காங்க.
ம்.
யார் தெரியுமா? மோடி குரூப்பு. ம் நான் என்ன கேட்குறேன்னா, சாமிக்கு உண்டியல்ல காசு யார் போடுறான்? சாமி போடுதா மனுஷன் போடுறானா?
மஞ்சள்.
மனுஷன் போடுறான். அழகர் கோயிலுக்கு போயிட்டு நீ எவ்வளோ உண்டியலில் காசு போட்ட?
ம்.
போடவே இல்லை. செல்ஃபோன் பார்த்துட்டே உட்காந்துருந்தியா?
ஆ.
அதான் உனைய கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அவன் வந்துட்டா அழகர் கோயிலில் வந்துக்கிட்டு செல்ஃபோனாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவன் எந்திரிச்சு வந்து சாமியை பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு. சாமி தட்டில் போய் காசு போட்டியா போடலையா?
ம்.
போடல.
ம்.
மற்றவங்க போட்டாங்களா போடலையா?
ஆ.
மற்றவங்க போட்டாங்களா போடலையாடா?
போட்டாங்க.
போட்டாங்கல்ல. அங்கே காசு அப்போ நிறையா குமிஞ்சிருக்கும்ல, அந்த காசெல்லாம் யார்கிட்ட போகும்?
ம். ம்.
யார்கிட்ட போகும்? உண்டியல் வச்சு பூட்டு போட்டு சீல் வச்சுருக்காங்கல்ல, அந்த காசெல்லாம் யார்கிட்ட தெரியுமா போகும்?
ம்.
கவர்மெண்ட்கிட்ட போகும். கவர்மெண்ட் இப்போ நம்ம முதலமைச்சர் இருக்கார்ல, நம்ம முதலமைச்சரில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்குது.
ம். ம்.
அதுதான் கோயிலில் உண்டியலில் வரக்கூடிய காசு எல்லாத்தையுமே அதுதான் எல்லாம் எண்ணும். பேப்பரில் போடுறாங்களே இன்னைக்கு கா காசெல்லாம் எண்ணுனாங்கன்னு சொல்லி, அந்த காசுகளை ஃபுல்லாக எண்ணி எண்ணி என்ன பண்ணுவாங்க கேட்டேன்னா, பத்திரமா பேங்க்கில் வச்சுருந்து அந்த கோயிலில் பக்தர்கள் வர்றாங்கல்ல, உன்னைய மாதிரி பக்தர்கள்லாம் வர்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது?
ஆ. ம். ம்.
நிழல் குடல், தண்ணி, மருத்துவ வசதி, டாய்லெட்டு, படுத்து தூங்குறதுக்கு ரெண்டு மூணு நாள் தங்குனீங்கன்னா உங்களுக்கு படுத்து தூங்குறதுக்கு சுத்தமான இருப்பிடம், உணவு எல்லாம் ரெடி பண்ணணும்.
ம்.
ரெடி பண்ணுறதுக்கு எந்த காசை வச்சு யூஸ் பண்ணுவீங்க?
ம்.
இந்த மாதிரி மக்கள் கொடுக்கக்கூடிய காசை வச்சு தானே யூஸ் பண்ணணும்.
ம்.
இதுதானே சரி.
ம்.
ஆனால் அந்த காலகட்டத்தில் என்னென்ன பண்ணாங்க? எந்த காலகட்டம்? தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய கோயில் பேர் என்னடா? பெரிய கோயில் இருக்குல்ல, பெருசாக ஒரு கோயில்.
ம். ம்.
அந்த கோயிலை கட்டினவன் எவன்டா?
ம்.
ராஜராஜ சோழன் தெரியுமா? அவன் காலகட்டத்தில் ஒன்னைய மாதிரி ஆளெல்லாம் கோயிலுக்குள்ளே உள்ளே விடவே கூடாது.
ம்.
புரிஞ்சுக்கிட்டியா? நம்மள மாதிரி ஆட்களை ஃபுல்லாக வாசல்லையே நிப்பாட்டிடுவான். கோயிலுக்குள்ளே இருக்கிறவன் எவன்? பார்ப்பான். உச்சி குடும்பி வச்சிருக்கான் பத்தியில, அவன் மட்டும் மணி அடிச்சுக்கிட்டு உள்ளே இருப்பான்.
ம். ம்.
புரியுதா? நம்மளை ஃபுல்லாக வெளியில் தள்ளிடுவான். அவனுக்கு நீ அறுத்து கட்டணும், விவசாயம் பண்ணணும் போய். உனக்கு ஜாதி தொழில் என்னது?
ம்.
உனக்கு ஜாதி தொழில் என்னடா பண்ணுற? விவசாயம் பண்ணணும்.
ம்.
சக்கிலிய சமூகத்தை சேர்ந்தவங்க செருப்பு தைக்கணும். பறையராக இருக்கிறவங்க வந்துக்கிட்டு என்ன பண்ணணும்? தப்படிக்கணும். வண்ணாராக இருந்தால் துணி வெளுக்கணும். அப்படி ஆள் ஆளுக்கு நம்ம ஆளுகளுக்கு ஃபுல்லாக ஒரு ஜாதியின் அடிப்படையில் தொழிலை கொடுத்துட்டானுங்க. நீ இப்போ எங்கே போயிட்டு வந்து உக்காந்துருக்குற? காலையில் எத்தனை மணிக்கு பஸ் ஏறின?
எட்டு நாற்பது.
எட்டு நாற்பதுக்கு, எட்டு நாற்பதா? எட்டு ஐம்பது.
ஐம்பது.
ஆ, எட்டு ஐம்பதுக்கு பஸ் ஏறி எத்தனை மணிக்கு பஸ்ஸை விட்டு இறங்குன?
ம், ஒம்பது
ஒம்பது மணிக்கா?
ம்.
சாயந்தரம் எத்தனை மணிக்குடா இறங்குன?
சாயந்தரம் நாலு பத்து.
ஆ, அது வரைக்கும் எங்கடா போயிருந்த?
ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கு போயிருந்த. உன்னை எவன்டா ஸ்கூலுக்கு போக சொன்னது?
ம்.
யார் போக சொன்னது உன்னை ஸ்கூலுக்கு?
ஆ,
யார் போக சொன்னா சொல்லுப்பா? யார்? நானா? யார் போக சொன்னா? பாப்பான்னு சொன்னானா பள்ளிக்கூடத்துக்கு போப்பா போய் படிப்பான்னு?
ம்.
ஆ? அவன் என்ன பண்ணுறான்? இன்னைக்கு வரைக்கும் நீ பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறான்.
ம்.
புரியுதியா? அவனை புரியுதா?
ம்.
பள்ளிக்கூடத்துக்கு போன்னு சொல்கிறவர் யார்?
ம்.
பெரியார், அண்ணல் அம்பேத்கர், நீதி கட்சி. இப்போ வந்திருக்கக்கூடிய நம்ம கடைசி முதலமைச்சர் இருக்கார் தெரியுமா?
ம்.
அவர் வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு வாப்பா, உனக்கு தேவையானது ஃபுல்லாக நான் தர்றேன். என்ன காலையில் சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, யூனிஃபார்மு, புத்தகம், ஸ்காலர்ஷிப்பு பைசா எல்லாமே நான் தர்றேன். வெளிநாட்டுக்கு போகிறேன்னா நீ ஐஏஎஸ் ஆகிறேன்னா கூட அதுக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தர்றேன். மேற்கொண்டு படிப்பு படிச்சுட்டு நான் ஐம்பதாயிரம் தர்றேன், ஒரு லட்சம் தர்றேன். இங்கேருந்து ஏரோப்ளேன்லேயே உன்னை கூட்டிகிட்டு போய் அங்கே டெல்லியில் இன்டர்வியூ அட்டன் பண்ண விட்டு கொண்டுட்டு வந்து அவன் வீட்டிலேயே விடுறேன். அதுக்கும் ஃப்ரீயாக தர்றேன், காசு பணம் தர்றேன், சாப்பாடு தர்றேன். நீ என்ன பண்ணணும்? உனக்கு என்ன வேலை? படிக்கிறது தான் வேலை.
ம்.
கலெக்டர் வரைக்கும் உன்னை ஆக்குறேன்னு சொல்கிறது யாரு?
ம்.
நம்மளுடைய கவர்மெண்ட்டு.
ம்.
ஆனால் பார்ப்பான் என்ன சொல்கிறான்?
ம்.
காசை செலவு பண்ணாத, கல்விக்குரிய காசை, கோயிலில் வரக்கூடிய காசை வந்துக்கிட்டு ஸ்கூலுக்கு தராத, கல்விக்கு தராதன்னு சொல்லி போய் கோர்ட்டில் கேஸை போடுறான். கேஸை போட்டு எப்படி கேஸை போட்ட ஆள் யார் தெரியுமா? ரமேஷுங்கிற ஒரு ஆள், டிஆர் ரமேஷுங்கிற ஒரு ஆள் போய் ஹைகோர்ட்டில் கேஸை போட்டோடனே ஹைகோர்ட் என்ன சொல்லிடுச்சு? யோ போயா வேலையை பார்த்துட்டு போ, அதெல்லாம் நாங்கள் தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிருச்சு. உடனே அவன் என்ன பண்ணுறான்? மறுபடியும் எடுத்துக்கிட்டு போய் உச்ச நீதிமன்றத்தில் போய் சொல்கிறான். உச்ச நீதிமன்றத்தில் போய் கல்விக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படின்னா யார் படிக்கக்கூடாது? நீ சொல்லு.
ம்.
பாப்பாரா வீட்டு புள்ள படிக்கக்கூடாதுன்னு போய் அவன் பெட்டிஷன் போடுறானா?
ம்.
நீ படிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அவன் பெட்டிஷன் போடுறான்.
ம்.
அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? ஏன் செலவு பண்ணக்கூடாதுன்னு கேட்டுருச்சு. இப்போ இன்னைக்கு தான் மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? உச்சநீதிமன்றம் ஏன் செலவு பண்ணக்கூடாது, சாமி கிட்ட கொடுக்கக்கூடிய காசை வந்து ஏன் கல்விக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டுருச்சு.
ம்.
அப்போ நல்ல கேள்வி தானே.
ம்.
ஸ்டே ஆர்டர் கொடுத்துருச்சு. போ வேலையை பார்த்துட்டு போ, உன் மனுவை டிஸ்மிஸ் பண்ணுறேன், அப்படி தான் நாங்கள் செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணி விட்டுருச்சு. அப்போ காலா காலமாக நாம் எல்லாருமே படிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லி வச்சுருக்காங்க, மனு தர்ம கூட்டம். என்ன தெரியுமா? அப்படி ஏதாவது இந்த ஓம் நமகா அந்த நமகா இந்த நமகான்னு சொல்லிட்டு இந்த ப பாப்பாங்கள பஜனை ஓதுறாங்கல்ல கும்பாபிஷேகத்துக்கு, அங்கே போய் நின்று நீ ஓதுறதை நீ கேட்டேன்னு வச்சுக்கேன், உன் தலைமையில பிடிச்சி இழுத்து காதை திருப்பி ஈயம் இருக்குது தெரியுமா, ஈயம், ஈயத்தை காய்ச்சி உன் காதில் ஊற்ற சொல்லியிருக்கு.
ம். ம். ம்.
எவ்வளவு கொடுமையான தண்டனை.
ம்.
படிக்கிற உன் நாக்கு படித்து உன் நாக்கு இழுத்து வச்சு அறுக்க சொல்லிக்கடா சட்டம் வேதம். இந்த வேதத்தெல்லாம் நீ ஏற்றுக்கொள்றியா?
ம்.
இவ்வளோ காட்டு முராண்டித்தனமான ஒரு வேதம்.
ம்.
அப்போ இதெல்லாம் நம்ம எதிர்க்கணுமா வேண்டாமா?
எது?
எதிர்க்கணும். ஆனால் டிவியில் இப்போ கமெண்ட்ஸ் போட வந்துடுறாங்கப்பா ஒரு சில பேர், ஒரு குரூப்பு, சின்ன பையன் பப்பா ஒன்றும் தெரியாத பப்பா நீ, அந்த பப்பாவை உட்கார வச்சு இவ் மோசமான கருத்துக்களை ஃபுல்லாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கடா.
ம்.
நான் சொல்கிறக்கூடிய கருத்து என்னது? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் ஐம்பத்தி ஒன்று ஹெச் கான்ஸ்டியூஷனில் ஐம்பத்தி ஒன்று ஹெச்சின் படி ஒவ்வொரு தனி மனிதனும் அறிவை கொண்டு சிந்திக்க வேண்டும் சொல்லியிருக்கு.
ம்.
இப்போ நான் சொல்கிறதுக்கு என்ன பூமு மாடு மாதிரி நீ தலையாட்டுறியா?
ம்.
உன் அறிவுக்கு தானே சிந்திக்கிற.
ம்.
உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லிடுச்சு? கா சாமி காசு பள்ளிக்கூடத்துக்கு போகலாம்னு சொல்லிருச்சு. அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன கேடு வந்துச்சுன்னு நான் கேட்குறேன். இப்படிலாம் யாராவது கேடு கே கேட்கலாமா? ஏய் பள்ளிக்கூடத்துக்கு நீ போகாதடா அப்படின்னு சொன்னால் நீ என்ன நினப்ப?
ம்.
ஐ ஜாலி, சூப்பரான ஆள் சிக்கிருக்காண்டா, சூப்பர் சூப்பர், பள்ளிக்கூடத்துக்கு போவானா, வீட்லேயே நான் இருக்கிறேன்னு நீ சொல்லுவியா?
ம்.
தப்பு தானே.
ம்.
இவன் ஏதோ சூது பண்ண வர்றான், இவன் தப்பா நமக்கு சொல்லித்தரான்னு தானே அர்த்தம்.
ம்.
அந்த மாதிரி இவன் இவனை மாதிரி குரூப்புக இன்னும் இருக்காங்க இந்த உலகத்துல. குழந்தைகளை படிக்க வைக்க கூடாது, நாங்கள் மட்டும்தான் படிப்போம், நீங்கள்லாம் நாசமாக போங்க, போய் குளத்துல ஜாதி தொழில் செய்யுங்க, அப்பன் வீட்டு வேலையை போய் செய் அப்படின்னு சொன்னால் இவங்களை எல்லாத்திலும் எதால் நாம் அடிப்பது? சரியா?
ம்.
அண்ணல் அம்பேத்கர் தந்தை பெரியார் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்காங்க? விழிப்புணர்வை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இனிமே இந்த மாதிரி கேடிகளும் பேடிகளும் வந்துட்டு நம்மளை வந்து என்ன பண்ண முடியாது, ஏமாற்ற முடியாது. நமக்கு வாய்ப்பா நமக்கு என்ன வந்திருக்கு? உச்ச நீதிமன்றங்கள் வரைக்கும் நமக்கு வாய்ப்பான நீதிகளை நீதி தீர்ப்புகளை நமக்கு தந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் நீ என்ன பண்ணணும்? தந்தை பெரியார் சொன்ன மாதிரி மழை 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 மழைன்னு நீ படிச்சுட்டு வந்துடணும். இப்போ கொஞ்ச நாளாக நீ அந்த காரியத்தை செய்கிற, சிறப்பாக செய்கிற, மகிழ்ச்சியாக செய்கிறத நான் பார்க்குறேன்.
ம்.
ரைட்டா? தொடர்ச்சியாக நீ படிப்பியா?
ம்.
படிப்ப படிக்கக்கூடிய பசங்கள்கிட்ட மேலும் படின்னு சொல்லுவியா?
ம்.
அதே மாதிரி சொல்லு, பசங்களாம் நல்லா படிங்கடா, நானும் படிக்கிறேன், நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம்னு சொல்லு.
பசங்களா நீங்கள் படிங்க, நானும் படிக்கிறேன். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.